ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நம்மளுடைய சாய் சொந்தங்கள் இது காலையிலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணிகிட்டு இருக்கிறது என்னென்னா, சாயம்மா கார்த்திகை தீபம்னு வந்து நம்ம எப்போ ஏற்றணும், இந்த முறை அதாவது பௌர்ணமியில் இந்த முறை ஏற்ற முடியாதா அப்படின்ற மாதிரி சந்தேகங்கள் கேட்குறீங்க. ஃபோனில் அதற்கான விளக்கம் கொடுத்துட்றேன். இருந்தாலும் இந்த கால் எனக்கு தொடர்ந்து வர்றதுனால அதை ஒரு வீடியோவாகவே நான் போட்டுறேன். முதல்ல அண்ணாமலையாருக்கு அரோகரா சொல்லி இதை நம்ம ஆரம்பிக்கலாம். வர 13ஆம் தேதி, அதாவது 13/12/2024 அன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. காலையில் 7 மணியில் இருந்து 14/12/2024 காலை 5 மணி வரைக்கும் நம்மளுக்கு வந்து கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் நம்ம விளக்கு ஏற்றுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதற்கப்புறம் அடுத்த நாள் 14/12/2024 மாலை, அதாவது 4:15 4:15க்கு மேலையிலிருந்து 15/12/2024 மாலை 3:10 வரைக்கும் நம்மளுக்கு வந்து பௌர்ணமி வர்றது. ஸோ பொதுவாகவே கிருத்திகை நட்சத்திரம் இருக்கும் பொழுது நம்ம வந்து தீபம் ஏற்றுறதுங்கிறது ஒரு வழக்கம் இருக்குது. அதனால் பௌர்ணமி இல்லையே அப்படிங்கிற இது நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் படுத்திக்க வேண்டாம். கிருத்திகை நட்சத்திரம் வந்து உங்களுக்கு 13ஆம் தேதியே உங்களுக்கு வந்துடுது, ஸ்டார்ட் ஆகிடுது காலையில் 7 மணிக்கு மேலேருந்தே. அதனால் 13ஆம் தேதியே வந்து நீங்கள் விளக்கு வைக்கிறது ரொம்ப நல்லது. எப்போ சாயமாக நம்ம வந்து விளக்கு வைக்கலாம், அதாவது நம்ம வீட்டில் விளக்கு எப்படி வைக்கலாம் அல்லது என்ன மாதிரியான விரத முறைகள் நம்ம ஃபாலோ பண்ணலாங்கிறது நிறைய நிறைய வீடியோஸில் இருக்குது. நம்மளுமே வருஷம் வருஷம் இதை வீடியோவாகவே கொடுத்துட்ருக்கோம். உங்களால் முடிஞ்சது தான் சாய்ராம். எப்பவுமே சொல்கிறது, கடவுளுக்கு சில விஷயங்கள் இப்படி தான் பண்ணணுங்கிறது இருக்குது. இப்போ நாளடைவில் நம்மளுடைய பொருளாதார சூழ்நிலையும் நம்மளுடைய உடல்நிலையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறதுனால நான் சொல்கிறேன், உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்குமோ நீங்கள் அதை தாராளமாக ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லைம்மா நாங்கள் வந்து ரெகுலராக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். என்கிட்ட காலைல ஒரு சாய் சொந்தம் பேசும்போது சொன்னாங்க, சாயம்மா நாங்கள் வந்து 2 முறை நம்ம சென்டருக்கு வந்தோம் இந்த கார்த்திகை மாதம் தீபத்தப்போ. நீங்கள் வந்து முழுசாக படையல் போட்டு நீங்கள் அதாவது சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், அப்பளம், வடை பாயசத்தோடு நீங்கள் படையல் வச்சதை பார்த்தேன். அதற்கப்புறம் அன்னையிலேருந்து அந்த வருஷத்தில் இருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாக நான் என் வீட்டில் வந்து நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணுறேன். அதாவது முழு படையலும் நம்ம வச்சு நான் அன்னைக்கு ஈவினிங் வந்து நான் விளக்கு வைக்கப்போ முழு படையலும் வச்சு தான் நான் தீபாராதனை காட்டுறேன். ஸோ அந்த மாதிரி செய்யலாமா அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக செய்யலாம். முதல்ல நீங்கள் அந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு தலையோடு குளிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். தலையோடு கண்டிப்பாக குளிக்கிறது நல்லது. அல்லது உங்களுடைய உடல் உபாதைகள் அல்லது ஏஜ்டு பர்சனாக இருக்கேன், கன்சீவாக இருக்கேன், அல்லது சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றவங்க உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ற போல் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னீங்கன்னா, அகல் விளக்கு வந்து எத்தனை வைக்கணும்னு அடுத்த சந்தேகம் உங்களுக்கு வர்றது. தாராளமாக நான் வழக்கமாக சொல்கிறது தான், ஒற்றை படைகளில் வர்ற மாதிரி அகல் தீபம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் அதிகப்படியாக எவ்வளோ விளக்கு வச்சுருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப நல்லது தான். நம்மளுடைய வீட்டில் இருக்கிற துர்சக்தி, கெட்ட அதிர்வலைகள் எல்லாமே இந்த விளக்குடைய வெளிச்சத்துலேயும் விளக்கு தீபத்தோடையும் அது வெளியே போயிடும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் உங்கள் மனசு போல் சந்தோஷமாக ஆனந்தமாக எவ்வளோ விளக்கு வேணாலும் வைங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 விளக்குக்கு மேலே வைக்கிறது இன்னும் நல்லது. அதில் வந்து ஒற்றை படைகளில் வைங்க. 17, 19, 21, 23 அந்த மாதிரி. அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். முதல்ல நீங்கள் வந்து வீட்டு வாசப்படியில் வாசலில் கோலம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் பூஜை ரூம்லேயும் ஒரு கோலம் போட்டுருங்க. வாசலில் வந்து நீங்கள் அதாவது அரிசி மாவில் கோலம் போடுற வழக்கம் இருந்தால் போடுறது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா பூஜை ரூமில் கண்டிப்பாக கொஞ்சோண்டு அரிசி மாவில் நீங்கள் கோலம் போட்டுருங்க. அரிசி பொடியில் கோலம் போட்டாலும் சந்தோஷம். ஸோ நடுவில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க. அதற்கப்புறம் அன்னைக்கு முழுக்க நீங்கள் செய்தி பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாத்துலேயும் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. திருவண்ணாமலையில் இருந்து சுவாமி நம்மளுக்கு வந்து தரிசனம் கொடுப்பாங்க, எல்லா மக்களையும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஸோ அதற்கப்புறம் கரெக்டாக 6 மணிக்கு மலையில் வந்து விளக்கு ஏற்றுவாங்க. அதை பார்த்ததுக்கப்புறம் தான் இன்றைக்கும் உலகளாவிய அது ஒரு வழக்கமாகவே அமைஞ்சிருச்சு. அதை பார்த்ததுக்கப்புறம் தான் நம்ம வீட்டில் வந்து நம்ம விளக்கு ஏற்றுறதுங்கிறது ஒரு ஐதீகம். இப்போ வரைக்கும் அது எல்லாமே ஃபாலோ பண்ணுறீங்க, அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ அதை தொடர்ந்தும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதற்கப்புறம் முதல் விளக்கு வந்து வாசல் படியில் வச்சுருங்க. நீங்கள் எப்படி வச்சிருந்தாலும் உங்களுடைய விருப்பம் தான். 3 விளக்கா 5 விளக்கா எப்படி வேணாலும் வைக்கலாம். அதற்கு அடுத்தா போல் பூஜை ரூமில் விளக்கு வச்சுருங்க. அதற்கப்புறம் கிச்சனில் விளக்கு வைங்க. எல்லா இடமும் ஹாலு, கிச்சனு, எந்தெந்த ரூம், எவ்வளோ ரூம் உங்கள் வீட்டில் இருக்கோ, எவ்வளோ பெருசாக எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் சரி, உங்களால் எந்த அளவுக்கு அகல் விளக்கு வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு தாராளமாக வைக்கலாம். அப்புறம் என்கிட்ட கேட்குறீங்க, சாயமாக அந்த இப்போ வந்து ஆர்டிஃபிஷியலாக நிறைய விளக்கு வந்துடுது. கொஞ்சம் போல் தண்ணி அந்த அகல் விளக்கு மாதிரி பிளாஸ்டிக்கில் இருக்குது, தண்ணி விட்டுட்டோம்னா லைட்டு மாதிரி எரியுது. ஸோ அதை வைக்கலாமா? ஏன்னா வாசப்படியில் வைக்கிறோம், அது குளிர்ந்துச்சுன்னா மனசு எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி நான் விளக்கு வைக்கிறது பெஸ்ட்டான்னு கேட்குறீங்க. அது வைக்க வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன், ஃபோனில் அது நான் அதற்கான விளக்கங்கள் எல்லாமே நான் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் அந்த மாதிரி நீங்கள் வைக்க வேண்டாம். கடவுளுக்கு என்றைக்குமே ஆர்டிஃபிஷியலாக நம்ம ஒரு விஷயத்த செய்யறதுங்கிறது கடவுளுக்கு ஏற்றுக்காது. கடவுளும் அதில் வந்து சந்தோஷப்பட மாட்டாங்க. கடவுளை நம்ம பக்கம் அவங்கள மீறி, அதாவது மயக்கி நம்ம பக்கம் கொண்டு வரோன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து நம்ம உண்மையாக ஆத்மார்த்தமாக நம்ம கையில் என்ன இருக்கோ நம்ம அதை செஞ்சால் போதும் சாய்ராம். அதை விட்டுட்டு நம்ம ஆர்டிஃபிஷியலாக செய்கிறேன், அழகாக செய்கிறேன், நிறைய செய்கிறேன், காஸ்ட்லியாக செய்கிறேன் அப்படிங்கிறது எந்த கடவுளும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ அது வேண்டாம். நீங்கள் வந்து மண் விளக்கில் நல்லெண்ணெய் விட்டுண்டு திரி வச்சு நீங்கள் வந்து விளக்கு ஏற்றலாம், ரொம்ப விசேஷம். வாசனை மலர்களில் நீங்கள் வந்து சுவாமி படத்துக்கு எல்லாத்துக்குமே பூ போட்டு நீங்கள் அலங்காரப்படுத்திடுங்க. ஸோ இது போதும். அதற்கப்புறம் நிவேதனமாக என்ன வைக்கலாம் அப்படின்னீங்கன்னா, பொரிக்கல்ல வைக்கிறது ரொம்ப விசேஷம். இல்லைன்ற பட்சத்தில் ஏதாவது வீட்டில் இனிப்பு வகையான ஸ்வீட் செஞ்சு நீங்கள் வைக்கலாம். அதுவும் இல்லை, நான் வந்து படையல் போடுற சாய்ராம், ஸ்வீட்ஸ் வைக்கல, நான் படையல் போடுறேன்னு என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேர் பேசிட்டீங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். அவரவருடைய விருப்பத்திற்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பொருளாதார சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தாராளமாக செய்யலாம். படையல் போட்டுண்டாலும் இன்னும் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப விசேஷம். ஸோ தலை அலம்பிடுங்க, தலையோட குளிச்சிடுங்க. நீங்கள் இந்த டைமுக்குள்ளே, அதாவது 6 மணிக்குள்ளே நீங்கள் எண்ணெய் விட்டு திரியெலாம் போட்டு ரெடியாக வச்சுட்டு நீங்கள் வந்து அரோகரா நீங்கள் சேனல் என்ன ஓப்பன் பண்ணாலும் லைவ் டெலிகாஸ்ட் உங்களுக்கு வந்துடும். ஸோ பார்க்குறச்ச இதில் இன்னும் சிறப்பு என்னென்னா, கார்த்திகை மாதம் நம்ம வந்து சிவபெருமானுக்கு நம்ம கும்பிட்றது வந்து எந்த அளவுக்கு விசேஷமோ அந்த அளவுக்கு முருகப்பெருமான் நம்ம வணங்குறதுக்கும் உகந்த நாள், ஏற்ற நாள் அப்படிங்கிறது இன்னுமே விசேஷம். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், முருகர் பெருமானை வந்து கார்த்திகை பெண்கள் வளர்த்தாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம நிறைய படிச்சிருப்போம், புராண கதைகள் கேட்டிருப்போம். ஸோ அதே போல் அதை கொண்டாடுற விதமாகவும் அவங்களுக்கு நன்றி செலுத்துகிற விதமாகவும் அவங்கள மரியாதைப்படுத்துகிற விதமாகவும் நம்ம முருகப்பெருமானையும் நினச்சி நம்ம வழிபடலாம். அதுக்கப்புறம் கந்த சஷ்டி கவசம் நீங்கள் வந்து சொல்லலாம், ரொம்ப விசேஷம். அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 முறை, 5 முறை, 7 முறை அல்லது 9 முறை. 6 மணிக்கு நீங்கள் விளக்கு வைக்கிறீங்க இல்லையா, அதுக்கப்புறம் இந்த அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூமில் அதாவது ஒற்றை படைகளில் வர மாதிரி நீங்கள் அதை சொல்லுங்கள். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் எல்லா இடமும் வீட்டில் முழுக்க அகல் விளக்கு ஏற்றி வைங்க. உங்களுடைய வீட்டில் என்றைக்கும் சுபிக்ஷமான ஒரு சூழ்நிலை என்றைக்கும் நிலவட்டும். வீட்டில் இருக்க பணப்பிரச்சனைகள், மன சங்கடங்கள், உடல்நல பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் எல்லாமே இந்த தீபம் திருநாளில் இருந்து உங்களுக்கான எல்லா பிரச்சனைகளும் சரியாகி எப்படி ஒரு ஒரு சுடர் விட்டு அந்த ஒளி வர்றதோ அதே போல் உங்கள் வாழ்க்கையிலும் இன்னல்கள் போய் சந்தோஷங்கள் மேலும் அதிகரிக்க நான் வந்து அண்ணாமலையாரையும் நம்ம சாயப்பாவையும் முருகப்பெருமானையும் நான் வணங்கிக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.